பெருமக்களே, இந்த திங்கள் கூட்டமானது வஉசியினுடைய தமிழ் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய பங்கு பணிகள் குறித்தும் தமிழ் சமூகம் எதிர்நோக்கியுள்ள சிக்கல்கள் குறித்துமாக அமைத்திருக்கிறோம். குறிப்பாக அவருடைய பிறந்த தினமான செப்டம்பர் 5 தான் இந்திய ஒன்றியத்தினுடைய மேனாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த தினமாக இந்தியா முழுமையும் அது ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஆனால் அதே தினத்தன்று பிறந்திருக்கக்கூடிய வஉசி தமிழருடைய வரலாற்றிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு குறித்து கலந்தாய்வு கூட்டத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது இது பாரதியினுடைய நினைவு தினமும் வருவதால் பாரதி பற்றிய ஒரு கருத்தரங்கமாக வைக்கலாம் என்ற பொழுது தோழர்கள் நினைவூட்டினார்கள். வஉசியை நாம் மறந்திருக்கின்றோம் என்பதை மீண்டும் நினைவூட்டினார்கள். எனவே இந்த கூட்டம் செறிவானது ஒரு கூட்டமாக அமைய வேண்டும் என்றும், அதே சமயத்தில் இந்த தமிழ் கலை இலக்கிய பேரவையின் வாயிலாக நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த இனத்தினுடைய எண்ணங்களை அதற்குரிய தேவைகளை மடமாற்ற வேண்டிய தேவையும் உணர்ந்த காரணத்தினால் மாணவர் திறனறிதலும் நாங்கள் இதில் இணைத்திருக்கின்றோம். அவர்களுக்கும் கப்பலோட்டிய தமிழன் குறித்தே தலைப்புகள் கொடுத்திருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்த தோழர் பொறியாளர் ச. முத்துக்குமார் சாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தமிழ் கலை இலக்கிய பேரவை திருச்சிராப்பள்ளியின் திங்கள் கூட்டத்தில் இந்த மாதம் நாம் வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய தியாகத்தையும் அவர் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் ஆற்றிய அரும்பெரும் தொண்டினையும் நெஞ்சிலே ஏற்றி போற்றுகின்ற வகையில் இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து இங்கு ஆரம்பித்திருக்கின்றது. மாணவர் திறனறிதலில் செல்வன் சீபா மாரியப்பா கப்பலோட்டிய தமிழன் என்கின்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற உள்ளார். முதலாவதாக அதன் பிறகு செல்வி லே அருந்தமிழ் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் குறித்த பாவீச்சினை வழங்க இருக்கிறார்கள். செல்வன் ஈரா கதிரவன் கப்பலோட்டிய தமிழன் குறித்த தனது உரையை இங்கே வழங்க இருக்கிறார். இங்கு வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களையும் மான்றோர்களையும் தமிழ் கலை இலக்கிய பேரவை திருச்சிராப்பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மாணவர் திறனின் முதல் நிகழ்வாக செல்வன் ஈரா கதிரவன் அவர்களை கப்பலோட்டிய தமிழன் குறித்த உரையை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழின வரலாற்றில் காலத்தை வென்று நிற்கும் தலைவர்களில் ஒருவர் திரு வ.உ.சி அவர்கள். செல்வ செழிப்புமிக்க குடும்பத்தில் பிறந்த இவர் வழக்கறிஞராயினும் பொருள் தேடும் தன்னல வாழ்க்கையை வாழாமல் நாட்டு விடுதலைக்காக பாடாற்றியவர். வணிகம் செய்ய வந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி நாடு பிடித்து நாட்டாண்மை செய்தது. பல தேசிய இன தாயகங்களை இந்தியா எனும் பெயரில் சிறைப்பிடித்தது. இந்தியா முழுமையும் வெள்ளையருக்கு எதிரான விடுதலை போர் வெடித்தது. தமிழ் மண்ணில் 1806இல் வேலூர் புரட்சி என்னும் படைவீரர் பெருங்கலகம் எழுந்தது. மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், வீரமகள் குயிலி, கட்டபொம்மன் என தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் அடிமைத்தனத்திற்கு எதிராக களமாடினர். அம்மரபு வழியில் ஆங்கிலேய ஆட்சிக்கு கொடுங்கோன்மைக்கு எதிராக மக்களை கிளர்ந்தெழச் செய்தவர் திரு வ.உ.சி அவர்கள். நமது மக்கள் பொருள் வளத்தை சுரண்டி கொழுத்த ஆங்கிலேய வணிக நடவடிக்கைகளுக்கு எதிராக கப்பல் ஓட்டியவர் திரு வ.உ.சி அவர்கள். கரிகால சோழன், ராஜராஜ சோழன், ராஜேந்திர என பல தமிழ் மன்னர்களின் வரிசையில் நீல பெருங்கடல் நடுவே நாவாய் ஓட்டி நாடு பிடிக்க வந்தவர்களை நடுங்கச் செய்தவர் திரு வ.உ.சி அவர்கள். மேலும் வ.உ.சியின் இடிமுழக்க பரப்புரைகள் தமிழர்களை கிளர்ந்தெழச் செய்தது. எனவே பழி தீர்க்க காத்திருந்த ஆங்கிலேய அரசு 1908இல் மார்ச் 12இல் திரு வ.உ.சியை சிறைப்பிடித்தது. கொடும் அடக்குமுறையை சிறையில் சந்தித்தார். தமிழ் தலைவர் வ.உ.சி செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், கசையடி பெற்றார்.
இவையெல்லாம் இந்நாட்டு விடுதலைக்கென இன்முகத்தோடு ஏற்றார். 4.5 ஆண்டு கொடும் கொட்டடிக்கு பிறகு 1912 டிசம்பர் 24 விடுதலையானார். ஆனால் இந்தியா அவரை மறந்தது. ஈகம் செய்து விடுதலைக்காக போராடிய ஒரு மாபெரும் தமிழர் தலைவரை மக்களால் உரிய ஏற்படி மறக்கடிக்கப்பட்டார். காந்தி, பட்டேல், நேரு போன்ற ஆரவார ஆரிய தலைவர்களின் வருகையால் அறம் பேணிய தலைவர் அறியப்படாமலே போனார். ஆனால் தமிழ் அவரை ஏந்தியது. அவர் தமிழை ஏந்தினார். திருக்குறள் உரை உள்பட இலக்கிய நூல் பல எழுதினார். 1935 நவம்பர் 18 காலமானார். ஆம், தமிழ்நாட்டில் வரும் பெருங்காலமானார். நீல கடற்பரப்பில் ஆதிக்கத்திற்கு எதிராக நிமிர்ந்து நின்ற நாவாய் தமிழரை நாம் போற்றுவோம். அவர் வழியில் நாம் இனத்திற்கு பாடாற்றுவோம்.
சுருக்கமாகவும் தெளிவாகவும் வ.உ.சி அவர்களை பற்றி உரை நிகழ்த்திய கதிரவன் அவர்களை நாம் வாழ்த்துவோம். அடுத்தபடியாக செல்வி லே அருந்தமிழ் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் குறித்த கவிதையை வாசிப்பார்.
விடுதலை போராட்ட வீரர் வ.உ. சிதம்பரனார் வாழ்க்கை சரித்திரத்தை பாட வந்தேன், வணக்கம் சொன்னேன். நான் நன் தமிழ் மொழியில் வ.உ.சிக்கு நன்றி பாராட்ட அருந்தமிழுக்கு வாய்ப்பினை நல்கிய கலை இலக்கிய பேரவைக்கு நன்றி நவில்கிறேன். செந்தமிழ் நாட்டு திருநெல்வேலி தந்த செல்வன் வ.உ.சி. உலகநாதர் பரமாயி இணையரின் ஈடில்லா செல்வனாய் பிறந்தார். திண்ணை பள்ளியில் வண்ணத்தமிழ் சுவடிகளாம் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நன்னெறி, மூதுரை, நீதிவெண்பா என நூல்கள் பல கற்றார். வளரிளம் பருவத்தில் சட்டம் பயின்றார். வழக்கறிஞரானார். குற்றவியல் வழக்கில் தர்க்கம் செய்து நற்புகழ் பெற்றார். சிதம்பரம் பிள்ளையின் பேச்சை கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும். சிதம்பரம் பிள்ளையின் தியாகத்தை தொட்டால் செந்தமிழின் ரத்தம் சூடேறும். அந்நிய துணிகளை சந்தியில் குவித்து அகில உலகமும் பார்க்கும் வண்ணம் தீயிட்டு கொளுத்தியே விடுதலை தீபத்தை ஏற்றினார். விடுதலை கனலை பரப்பினார். அவர் தன்னலம் துறந்த தனிப்பெரும் தலைவர். அன்னார் செய்துள்ள சேவையை நினைத்தால் உடல் சிலிர்க்கும், உடல் நிமிர்ந்து உணர்ச்சி பொங்கும், உள்ளமெல்லாம் நெக்கு நெக்காய் குறுகும். இந்திய கடலாட்சி எமதே என கருதி இருமாந்திருந்த ஆங்கிலேயர் பொறி கலக்கி நெறிமயக்க கப்பல் ஓட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் அவர்களே. வெள்ளையர் அரசு அவரை தொல்லைகள் பல செய்து சிறையில் அடைத்து செக்கிழுக்கச் செய்து சங்கிலியில் கட்டி சாட்டை கொண்டு அடித்தது. சிறை கொடுமை பல ஏற்றும் செந்தமிழ் நூல் பல கற்றார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தண்டனை காலம் முடிந்து தொண்டு செய்வோம் நாட்டிற்கு என்று வெளிவந்த வ.உ. சிதம்பரனாரை வரவேற்க ஆளில்லை. வறுமை அவரை வரவேற்று இரு கை கொண்டு இறுக அணைத்தது. அரிசி கடை திறந்தார். இறுக பற்றி இழுத்து விட்டது வறுமை. தமிழ் தென்றல் திருவிகாவுடன் இணைந்து தொழிலாளர் நலச்சங்கம் தொடங்கினார். தொழிலாளர் தோழர்களுக்கு தொண்டு பல செய்தார். தூத்துக்குடி கோரல் மில் போராட்டம் இந்தியாவின் முதல் தொழிற்சங்க போராட்டம். இறுகி கிடந்த தொழிலாளர்களுக்கு இது வ.உ.சியின் நீரோட்டம்.
ஒப்பற்ற சேவை புரிந்த வஉசிக்கு நாடு காட்ட வேண்டிய நன்றி அறிதலையும் செய்ய வேண்டிய கடமையையும் டெல்லி மறந்திருப்பது துரோகத்தின் விளைவு. தமிழன் மறந்திருப்பது தூக்கத்தின் விளைவு. எப்பணி செய்தும் தப்ப முடியவில்லை ஏழ்மை பிடியிலிருந்து. மரணப்படுக்கையிலும் நாடு விடுதலை பெறுவதை காணாமல் போகிறோமே என்று கவலையடைந்தார். நந்தமிழ் நாடு விடுதலை பெறுவதை நாம் காண உறுதி கொள்வோம். வஉசி வாழ்கவென்றே. நன்றி, வணக்கம்.
மிகச் சுருக்கமாக வஉசி அவருடைய வாழ்வில் அவர் முன்னெடுத்த போராட்டங்களையும் அவர் செய்த ஈயங்களையும் அடுக்கி உரை நிகழ்த்திய செல்வி அருந்தமிழ் அவர்களை வாழ்த்துவோம். அடுத்தபடியாக மாணவர் திறனறிதல் நிகழ்ச்சியில் செல்வன் கீபா மாரியப்பா அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் குறித்த தனது உரையை வழங்குவார்.
வணக்கம் என் தமிழ் இன மக்களே. நெல்லை சீமையின் தென்கோடியில் உள்ள வங்கக்கடலில் தமிழரின் துறைமுக பகுதியில் பிறந்த எங்கள் கப்பலோட்டிய தமிழன் வஉசியை பற்றி பேச வந்துள்ளேன். வஉசி 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி உலகநாத பிள்ளை பரமாயி அம்மாள் ஆகியோருக்கு மூத்த மகனாய் பிறந்தார். இவர் கல்வி மற்றும் விளையாட்டு என இரண்டிலுமே தலைச்சிறந்து விளங்கினார். இவருக்கு திரு கணபதி ஐயர், திரு ஹரிஹரன் ஆகியோர் சட்டம் கற்பித்தனர். இவர் 1894ஆம் ஆண்டு சட்ட தேர்வை எழுதினார். சட்ட தேர்வில் வெற்றியும் பெற்றார். தனது சொந்த மாவட்டமான தூத்துக்குடியில் 1895ஆம் ஆண்டு தனது வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். இவர் குற்றவியல் மற்றும் உரிமையியல் என இரு வழக்குகளையும் கையாண்டார். இவர் இரு வழக்குகளை கையாண்டாலும் குற்றவியல் வழக்குகளையே சிறப்பாக வாதாடினார். ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வாதாடினார். பாரதியார் ஒரு பெரும் புலவர். பாரதியார் வஉசி பாரதியாரின் பாடல்களை விரும்பி கேட்பார். இருவரின் தந்தையும் நெருங்கிய நண்பர்கள். வஉசியும் பாரதியாரும் அருகருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள். இருவரும் பேசிக்கொள்ளும் பொழுது எப்பொழுதும் நாட்டை பற்றியே பேசிக் கொண்டிருப்பர். வஉசி வேளாண் சங்கம், சுதேசி பிரச்சார சபை, தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம் போன்ற தேசிய நிறுவனங்களை நிறுவினர். பிரிட்டிஷ் ஆட்சியில் ஆங்கிலேயர்கள் அவர்கள் தேவைகளுக்காக மட்டுமே கப்பலை இயக்கிக் கொண்டு வந்தனர். இதை முற்றிலும் மாற்ற வஉசி 1906ஆம் ஆண்டு முதன் முதலில் கப்பல் ஓட்டினார். இதனால்தான் இவருக்கு கப்பலோட்டிய தமிழன் என்ற பெயர் கிடைத்தது. அது மட்டுமல்லாமல் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். அது மாபெரும் வெற்றி அடைந்தது. வஉசிக்கு கப்பல் நிறுவனத்தின் வெற்றி திருப்தி அடையவில்லை. மக்களிடையே விடுதலை வேட்கையை ஊட்ட வேண்டும் என்று நினைத்தார். அப்பொழுதுதான் இந்திய தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டும் ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. 1908ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி தூத்துக்குடி நூற்பாலை தொழிற்சங்க தொழிலாளர்கள் வஉசியை தொழிற்சங்க தலைவராக தேர்ந்தெடுத்தனர். இவர் பதவியேற்ற உடனே தொழிலாளர்களின் கூலியை உயர்த்தவும் வேலை நேரத்தை குறைக்க வேண்டும் என்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று விடுமுறை அளிக்க வேண்டும் என்ற 3 கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட செய்தார். இவர்களின் வேலை நிறுத்தத்தால் ஆங்கிலேய அரசு கதிக்கிழங்கு போனது. இதனால் வஉசியை சந்திக்க வேண்டும் என தொழிற்சங்க நூற்பாலை நிர்வாக அரசு உத்தரவிட்டது. அதற்கிணங்க வஉசியும் 50 தொழிலாளர்களும் சந்தித்தனர். நூற்பாலை அரசு இவர்களின் வேலை நிறுத்தத்தை கைவிடும்படி கோரிக்கை விட்டது. இவர்களின் கோரிக்கையும் அந்த அரசு ஏற்றது. இதற்கிணங்க தொழிற்சங்கம் இல்லாத காலத்திலேயே தொழிலாளர்களை வைத்து வேலை நிறுத்தம் நடத்தி வெற்றி பெற்ற பெருமை வஉசியை சாரும். வஉசியின் சொற்களை மக்கள் கட்டளையாக ஏற்றனர். வஉசியின் பின்னாலேயே தொழிலாளர்கள் பின்னாலேயே வந்தனர். 1908ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி வங்காளத்தின் சுதந்திர போராட்ட வீரர் பிபின் சந்திரபால் விடுதலையாக இருந்தார். இதை ஒரு விழாவாக வஉசி கொண்டாட இருந்தார். விழா நடந்தால் வஉசி உரையாற்றுவார். இதை ஆங்கில அரசு விரும்பவில்லை. அதனால் அவரை கைது செய்ய முடிவெடுத்தது. தூத்துக்குடியில் கைது செய்தால் மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்படும் என்பதை உணர்ந்த ஆங்கிலேய அரசு திருநெல்வேலி வருமாறு ஆணையிட்டது. அதற்கிணங்க வஉசி திருநெல்வேலி செல்ல தயாரானார். அங்கு சென்றால் கைது செய்யப்படுவார் என அனைவருக்கும் தெரிந்ததால் அனைவரும் அவரை தடுத்தனர். ஆனால் வஉசி அனைவரையும் சமாதானப்படுத்தி ஆப்த நம்பர் சுப்பிரமணிய சுவாவுடன் சென்று திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை சந்தித்தார். அவர், நீங்கள் திருநெல்வேலியை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் இனிமேல் பொதுக்கூட்டங்களில் பேசக்கூடாது என்றும் உத்தரவிட்டார். இதை இருவரும் மறுத்ததால் இருவருக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இவருக்கு 40 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இவர் மேல்முறையீடு செய்து இவரது நண்பர்களால் 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. இவர் கோயம்புத்தூர் சிறையில் அடைக்கப்பட்டார். அங்கு சணல் நூற்றார், கல் உடைத்தார் போன்ற காரணங்களால் கையில் ரத்தம் கசிந்தது. மாடுகளை வைத்து இழுக்கும் செக்கிற்கு பதிலாக வஉசியை வைத்து இழுத்தார்கள். இதனால்தான் இவருக்கு செக்கிழுத்த செம்மல் என்ற பெயர் கிடைத்தது. வஉசியின் உடல்நிலை ரொம்ப மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டது. இதை அறிந்த மருத்துவர் சிறை அதிகாரி எச்சரித்தார். இதனால் சென்னை உயர் நீதிமன்றம் அவரை கேரளாவின் கண்ணனூர் சிறைக்கு மாற்றியது. அங்குள்ள சிறை அதிகாரி கொடூரமான சிறை கைதி ஒருவனை வஉசி அறைக்கு வெளியே தூங்க வைத்தார். அவன் எப்பொழுதும் எந்த சிறை கைதியாக இருந்தாலும் அடித்து துன்புறுத்துவான். ஆனால் அங்கு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் அந்த சிறை கைதி வஉசிக்கு சீடனாகிவிட்டான். வஉசி தமிழ் சிறையில் சில காலங்கள் நூல் எழுதினார். தொல்காப்பியம் என்னும் நூலை ஆராய்ந்து பகுப்பறிந்தார். மனம் போல வாழ்வு என்னும் நூலை மொழிபெயர்த்தார். அகமே புறம், மெய்யறிவு என்னும் நூல்களை எழுதினார். இதனால் சில காலம் சிறை வாழ்க்கை தமிழ் வாழ்க்கையாக மாறியது. ஆஷ் என்பவர் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர். அவர் நூற்பாலை வேலைநிறுத்தத்தின் போதும் வஉசி கைது செய்யப்பட்ட போதும் மக்களிடையே கொடூரமாக நடந்து கொண்டனர். வஉசி மீது பற்று கொண்ட வாஞ்சி என்ற இளைஞன் மணியாச்சி என்னும் இடத்தில் வஉசி அவர்களை சுட்டுக் கொன்று தானும் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதை அறிந்த வஉசி மிகவும் வியப்பு அடைந்தார். இது போன்ற பல கொடுமைகளை அனுபவித்த வஉசி 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் விடுதலையானார். அவர் விடுதலையானதும் நாடே மாறி போயிருந்தது. வஉசி பெரிதும் வறுமையில் ஆழ்ந்தார். இவர் சென்னை சென்று ஒரு கடை ஆரம்பித்தார். வஉசி தான் தாராள மனம் கொண்டவரே, அவர் எங்க வணிகத்தில் பிழைக்கப் போகிறார்? அவர் மக்களுக்கு வாரி வழங்கி அத்தொழிலில் வணிகம் நடத்த முடியாமல் வெளியே வந்தார். அவர் ஒரு தொழிற்சங்கம் அமைத்து அங்கு மக்களுக்கு நல்லது புரிந்தார். அதுபோல கோயம்புத்தூர் சென்று தொழிற்சங்கத்தை அமைத்து அங்கு மக்களுக்கு பல தொண்டு புரிந்தார். இவர் சிறை கைதி என்பதால் இவர் வழக்கறிஞர் பணியை தொடர முடியாமல் போனது. ஆனாலும் இவர் வஉசி தான் சிறைக்கு போனார், இவர் அரசியல் கைதியாக தானே சென்றார் என்று ஒரு அரசிடம் விண்ணப்பம் அளித்தார். இவருடைய நேர்மை, திறமை, உண்மை போன்றவற்றை அறிந்த திருநெல்வேலி நீதிபதி நீங்கள் வழக்கறிஞர் பணியை தொடரலாம் என அனுமதி அளித்தது. அதுபோலவே வஉசி கோவில்பட்டியில் தனது வழக்கறிஞர் பணியை துவங்கினார். முன்னது போலவே ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாய் வாதாடினார். இவர் 1932ஆம் ஆண்டு தூத்துக்குடி சென்று அங்கு சில நாட்கள் தமிழ் நூல்கள் எழுதினார். பிறகு இரண்டாம் உலகப் போர் மூண்டால் இந்தியா கண்டிப்பாக சுதந்திரம் பெறும் என அறிவித்தார். அதுபோலவே 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆனால் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் அவர் சுதந்திரம் அடையும் போது நம்மிடம் அவர் இல்லை. இது போன்ற பல நன்மைகளை செய்த வஉசியை காந்தியடிகள் பாராட்டியுள்ளார், குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் பாராட்டியுள்ளார். ஆனால் இன்று ஆயினும் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் நாம் தமிழ் மண் அவரை மறந்துவிட்டது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பான உரையை ஆற்றி அமர்ந்திருக்கும் மாரியப்பா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி, தமிழர்கள் எக்காலத்திலும் வஉசி அவர்களை மறக்க மாட்டார்கள். அவருடைய இயக்கங்களையும் அவருடைய தியாகங்களையும் நம் நெஞ்சில் ஏற்றி நாம் நம்முடைய இனத்தின் விடுதலையை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் வடிவமைத்துள்ளோம் என்றும் கூறிக்கொண்டு, மாணவர் திறனறிதல் நிகழ்ச்சியில் மிகச் சிறப்பாக தங்களுடைய உரைகளை வழங்கிய மாணவ செல்வங்களுக்கு ஐயா திரு வீணாசோ அவர்கள் ஒரு சிறு பரிசினை அளிப்பார்கள். முதலாவதாக செல்வன் ப ஈரா கதிரவன் அவர்களே.
அடுத்தபடியாக செல்வி லே அருந்தமிழ் அவர்களுக்கு பரிசினை வழங்குமாறு. அடுத்தபடியாக செல்வன் பா ஈரா கி பா மாரியப்பா அவர்களுக்கு பரிசினை வழங்குமாறு.
அந்த படம் தெரிகிற மாதிரி,
படம் தெரியுற
படம் தெரிகிற மாதிரி.
படம்.